இன்னைக்கு முக்கியமான பத்து வீட்டு உபயோக குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குக்கரோட கேஸ் கட்டு. இது எல்லாருக்குமே வந்து லூஸ் ஆயிரும். அப்போ குக்கர்ல இருந்து தண்ணி பொங்கி பொங்கி வரும். அந்த மாதிரி இருக்கும் போது குக்கரில் சமைச்சதுக்கப்புறம் கேஸ் கட்டை எப்பயுமே வெளியில் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃப்ரீசரில் வச்சிருங்க. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாவது இட்லி மாவு. இட்லி மாவு சில டைம் பார்த்தீங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். தோசை இட்லி எது செஞ்சாலுமே வராது. இந்த மாதிரி டைமில் உங்களுக்கு கல் மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்க அப்பளத்தை ஒரு ரெண்டு மூணாக பிச்சு போட்டுருங்க. பிச்சு போட்டு கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா மிக்சியில் அரைச்சி இந்த மாவோட கலந்து நீங்கள் சுடும் போது பார்த்தீங்கன்னா இட்லி பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக வரும். தோசையும் வந்து ரொம்ப சூப்பராக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாவது நம்ம சக்கரை வந்து எப்பயுமே டப்பாவில் பாட்டிலில் போட்டு வைப்போங்க. ரேஷனில் வாங்குற சக்கரையாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்குற சக்கரையாக இருந்தாலும் சரி, அந்த சக்கரை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் நிறைய வந்து எறும்பு சுற்றி சுற்றி அதில் வர ஆரம்பிச்சிடும். அதோடு இல்லாமல் சக்கரை வந்து கட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம சக்கரை எடுத்து சாப்பிடும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதோட கலரும் வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது சக்கரைக்கு வந்து நம்ம எப்பயும் இதே மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு வந்து எறும்புகள்லாம் மொய்க்காமல் எப்பவும் இதே தன்மையோடு இருக்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்து ஒரு நாலு கிராம்பு நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா போதும். சர்க்கரை இந்த மாதிரி போட்டுட்டு அந்த நாலு கிராம்பு அதில் மேலாக வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சிங்கன்னா எப்பவும் சர்க்கரை உங்களுக்கு இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எறும்பு உங்களுக்கு ஒரு எறும்பு கூட சர்க்கரை கிட்ட வராது. ஏன்னா கிராம்பு வாடையே எறும்புக்கு பிடிக்காது. அடுத்ததாவது ரவாங்க. ரவா நீங்கள் பயன்படுத்துகிற ரவா பார்த்தீங்கன்னா வறுக்காத ரவாயாக இருந்தால் உடனே வந்து வண்டு விழுந்துரும். ரவா பார்த்தீங்கன்னா முடிச்சு முடிச்சு அதில் உள்ள ஆரம்பிச்சிடும். அதுவும் இந்த மழை காலத்தில் பனி காலத்தில் இந்த மாதிரி ரவா வந்து நமக்கு எப்பயுமே வாங்கி வைக்கிற ரவா வந்து கட்டிப்பட ஆரம்பிக்கும். ஸோ எப்பயும் இதே மாதிரி ரவா உதிரி உதிரியாக இருக்குன்னா முதல்ல வறுத்து வச்சிருங்க. அப்படி சப்போஸ் உங்களால் வறுத்து ரவாவை வைக்க முடியலன்ற பட்சத்தில் நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை மட்டும் இதோட சேர்த்திங்கன்னா ரவா எப்பயுமே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. ரவா வந்து கட்டிப்படாத, பூச்சி வண்டுகளும் அதில் வைக்காது. அந்த ஒரு பொருள் தான் வந்து வசம்பு, அதாவது பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையிலேருந்து எல்லா கடையிலையுமே கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப சீப்பான ரேட்டு தான். இதில் ஒரு பீஸ் மட்டும் இதில் போட்டு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா ரவா வந்து எப்பயுமே வந்து வீணாக போகாமல், கட்டிப்படாமல், பூச்சி வண்டுகள் வைக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னன்னா எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ன்னு தான் சொல்லணும். அதாவது சப்பாத்தி மாவு பிசைறது அப்படின்னா காலையில் ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்பும் போது கொஞ்சமாக பிசையணும். அதே டைம் கை வலிக்கும், சப்பாத்தி கேட்பாங்க. டிஃபனுக்கு லஞ்சுக்கு நீங்கள் கட்டுவீங்க. அந்த மாதிரி டைமில் மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு கப்பு வந்து கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த அளவு ரெண்டு கப்பு போடுறீங்களோ அதே அளவு ஒரு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து சப்பாத்தி மாவு மிக்சியில் பல்ஸ் முள்ள ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா போதுங்க. அப்படியே கை வலிக்காமல் மாவு வந்து நல்லா திரண்டு உருண்டு சூப்பராக வந்து மாவு சாஃப்டாக வரும். நீங்கள் கையில் பிசைறதோட பார்த்தீங்கன்னா இந்த மிக்சியில் சுற்றும் போது ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வருங்க. இப்போ உங்கள் முன்னாடி நான் பாருங்கள் மிக்சியில் வந்து சுற்றி எடுக்கிறேன். சப்போஸ் மிக்சியில் அரைக்கும் போது உங்களுக்கு கெட்டியாக தோணுச்சுன்னா லைட்டாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள் கையில் வந்து குயிக்காக வந்து கை வலியே இல்லாமல் இந்த மாதிரி சுலபமாக உங்கள் பசங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருந்தாலும் சரி, மத்தியானம் லஞ்சுக்கு கட்டுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி புசு புசுன்னு பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக வந்து சப்பாத்தி மாவு கைவழியே இல்லாமல் பிசையலாம். இது ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க.
அடுத்ததாவது நெய்ங்க, பசு நெய். நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துகிற எந்த பிராண்ட் நெய்யாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அதாவது பூஜை அறையாக இருக்கட்டும் சமையல் அறையாக இருக்கட்டும், இந்த நெய் டப்பா வந்து நீங்கள் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் அப்படியே ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வராமல் நெய் வந்து எப்பயுமே இதோட வாசனை குறையாமல் இருக்கிறதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ்ன்னு சொல்லலாம். இதில் ஒரு துண்டு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கங்க. நல்ல வெல்லமாக சேர்த்துட்டு மூடி வச்சிங்கன்னா எப்பவும் போல் நெய் வந்து அதே மணத்தோட இருக்கும். ஸோ இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாவது நம்ம முக்கியமான டிப்ஸ் என்ன பார்க்க போறோம்னா வேஸ்லின். இது எல்லா கடைகளையும் இருக்கும். குட்டி பெட்டி கடையில் கூட வேஸ்லின் வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த வேஸ்லின் திருநூறு வேஸ்லின்ல இவ்வளோ டிப்ஸ் இருக்கான்றது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அதாவது ஐலைனர், காஜல் இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு மேலே போடுவோம். எந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாலும் அப்படியே முகத்தை வாஷ் பண்ணாலும் அது போகவே போகாது. கண்ணுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் கருவளைய மாதிரி படைஞ்சிருக்கும். இந்த கண்ணோட மேல் பகுதியெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான இடம். இந்த இடத்துல வேஸ்லினை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு லைட்டாக வந்து தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா க வலியே இல்லாமல் உங்களுக்கு க்ளீனாக வரும். அதே மாதிரி நீங்கள் ஐலைனர் போடும் போதும் லைட்டாக வந்து இடங்களில் பட்டுருச்சுன்னா கூட இந்த வேஸ்லினை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் வச்சிங்கன்னா முகமே எண்ணெயாக மாறிடும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாவது நம்ம லிப்ஸ்டிக்கு. லிப்ஸ்டிக் போடும் போது ரொம்ப ட்ரையாக இருக்கும் லிப்ஸ்டிக்கு. அந்த மாதிரி லிப்ஸ்டிக்கு நீங்கள் வேஸ்லின் அப்ளை பண்ணிட்டு லிப்ஸ்டிக் போட்டிங்கன்னா பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ஷைனிங் கொடுக்கும், உதட்டுக்கும் நல்லது. இப்போ இதை உடனே இந்த மேக்கப் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும்னாலும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாங்க. கொஞ்சம் கூட வலியே இல்லாமல் அழகாக சாஃப்டாக உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். ஒரு காட்டன் கிளாஸில் தொடச்சிட்டு வேஸ்லின் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது மெயினாக பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த வேஸ்லினை வச்சு மேக்கப் வந்து க்ளீனாக வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. அடுத்ததாவது நம்ம வந்து இந்த வேஸ்லினை வச்சு ரொம்ப முக்கியமாக வந்து நிறைய பூட்டுகளில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டைட் ஆயிரும். அதாவது இந்த மழை காலத்துலலாம் தண்ணி இறங்கி துரு பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி டைமில் நீங்கள் எண்ணெயை விடுறதோட வேஸ்லின் அப்ளை பண்ணி திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸியாக வந்து திறக்க வருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாவது நம்ம வந்து வேஸ்ட்டாக தினைக்கும் யூஸ் பண்ணுற அந்த ஷாம்பு பாக்கெட்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இனிமேல் அந்த பாக்கெட்டெல்லாம் தூக்கி த்ரோ பண்ணாமல் தண்ணியில் இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு கால் மிதியடிகளை இந்த மாதிரி ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு துவைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கிச்சனில் யூஸ் பண்ணுற டவல் கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி நல்லா நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாங்க. எப்பயுமே வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இந்த வீணாக போன ஷாம்பு பாக்கெட்டை இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் சொன்ன இன்னைக்கு பத்து வகையான டிப்ஸ் ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளது நீங்கள் நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பயனுள்ள வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி. Thank you.